எமது இலங்கை திருநாட்டின் ஜனாதிபதி அனுரதோழர் எமது கிளிநொச்சி மண்ணுக்கு வருகை தருகின்றார். ஏப்ரல் இருபத்தி ஆறு இரண்டு மணிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
இதுவரைக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் எங்களை என்ன தமிழ் தேசிய வீடு வீடுன்னு சொல்லி நாங்கள் முந்தி பயந்திரவாக இருந்த கயந்திரம் இருந்த காலத்துல எல்லாம் இந்த வட்ட இங்கே எல்லாம் வந்து ஒடிச்சு எல்லாம் ஒட்டி தலைவர் இருந்த காலத்தில் இயக்கம் இருந்த காலத்துல எல்லாம் வந்து செய்து கொடுத்ததான். பிறகு கட்டத்தில் எங்களை இந்த கொள்கை வேறு, கொள்கையை கொண்டு போனாங்க இந்த பாதை பிழைச்சிட்டு கொள்கையை கொண்டு போனாங்க அந்த பாதையை பற்றி எந்த நேரமும் சும்மா இது போல கதைச்சு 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 மக்களுக்கு ஒன்றும் செய்யலை, அரசாங்கத்தை பயன்படுத்தவும் இல்லை, மக்களுக்கு ஒன்றும் செய்யவே இல்லை. ஏன்னா அப்படிதானே. அதெல்லாம் நாங்கள் இப்போ தேசிய மக்கள் எண்பத்தி நாலாயிரம் வாக்களிச்சா எங்களுக்கு வாக்களிச்சு தானே சனமே முட்டாள்தனமா இல்லை. ஜனங்கள் வடிவா பார்க்குற மக்கள் எல்லாம் எல்லா கலந்துரையாடி கதைச்சு தான் எங்களுக்கு ஓ பப்ளிக்காக கூட ஒன்றும் போடாமல் நாங்கள் பண்ண நாங்கள்.
அது ஒரு பெரிய பப்ளிக் இல்லை, அரசியல் ரீதியாக பெரிய பப்ளிக்கே இல்லை. இல்லாமல் தான் அது பெரிய ஒரு வெற்றி, மாபெரும் வெற்றி.
அப்போ இதில் இனவாதம் பேசி பிரயோசனம் இல்லை. சரி, ஏன் இனவாதம் பேசி பிரயோசனம் இல்லைன்னா இந்த எங்கட அரசாங்கம் வந்து என்னது, எங்கட அரசாங்கம் வந்து யாருக்கு எதிரிகள் பார்ப்போம்? நாங்கள் பொது எதிரி தான். யாருக்கு? இந்த மஹிந்த கோட்டா இந்த ரணில் கண்ட கூட்டங்கள் வந்து நாங்களும் எதிரி தான். இப்போ இவேல் இவேல் அந்த காலத்தில் யாரோட சேர்ந்து இருந்தேனும்? இப்போ இங்கே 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 கதைக்கிறார்கள் பேசுகிற பேசுகிறார்கள் இந்த யாரோட சேர்ந்து இந்த கோட்டை என்ன கூட்டாளிகள். நீங்கள் சொன்ன நம்ப மாட்டீங்க, நான் கன விஷயங்கள் எங்களுக்கு தெரியும். சரியா? கோட்டபாயா மஹிந்த என்ன இவைகள் கூட்டாளி, பின்ன வர கூட்டாளிகள். வெளியில வந்து என்ன செய்யறது தான் கதைக்கிறது என்னது, தாங்கள் தேசிய கதைக்கிறது. ஒரு எம்பி, சரி நான் சொல்றேன், நான் பேரை சொல்லி குறிப்பிடல. ஒரு எம்பி கோட்டபாயா கோட்டா கோகம கோட்டா கோ ஹோம்னு நாங்கள் ஃபைட் பண்ண நேரத்தில் எனக்கு ஒரு எம்பி ஃபோன் எடுத்தார். நீங்கள் யாரும் சொல்லி நினைச்சு பாருங்க, ஃபோன் எடுத்தார். ஃபோனு என்ன வாத்தியார், இந்த கோட்டா மஹிந்தாக்கெல்லாம் சுனாமிகள் பினாமிகள், அவங்க நிறைய காசெல்லாம் வெளிநாட்டில் வச்சிருக்கிறாங்க, அவங்களோட நீங்கள் முண்டாதீங்க, சரியா? அவங்களோட முண்டாதீங்க, நீங்கள் அவங்களோட முண்டாதீங்க. எனக்கு எடுத்து போனது வாத்தியார், உங்களோட யாழ்ப்பாணத்துல தான் இந்த பக்கம் எல்லாம் வாராங்களாம், இடம் ஒன்று கொடுக்கல உங்களோட வீட்டிலே இருந்தார். நான் எனக்கு வீடு இல்லை, ஒன்று தான் இருக்குது வாழ்றதுக்கு, உங்களுக்கு ஒன்றுக்கு மேலே ரெண்டு வீடு யாழ்ப்பாணத்தில் கதைக்கிறாங்க, அதில் ஒன்று கொடுங்க. சரியா? என்னது இப்படி சொன்னேன். என்ன இந்த அர்த்தம் என்ன, முழு இப்போ கோட்டபாயா அவங்க இவங்கெல்லாம் எல் எல்லாத்தையும் அழிச்சாக்கள் தானே. அவை எங்களுக்கு பொது எதிரி, நாட்டை அழிச்சாக்கள். அவைக்கு எதிராக தான் நாங்கள் போராடுறோம். இவேல் மாத்திரம் பின்னுக்கு நின்று கொண்டு அவை காப்பாற்றுறது முற்பட்டார்கள் தான். சரியோ? அதே மாதிரி தான் கன விஷயங்கள் இருக்குது. அன்றைக்கு நான் ஒரு பிரேரணை கொண்டு வந்தேன் அந்த பாராளுமன்றத்தில் ஒத்திவைப்பு பிரேரணை, போதவசுக்கு எதிராக, போதவசு இந்த கத்தி புகைச்சி அதற்கு எதிராக கொண்டு வந்தேன். அப்போ இவருக்கு சொல்லப்பட்டது இப்படி நான் நானூறு முக்கிய தீர்மானம் கொண்டு வர மோசம் கொண்டு வரேன், இதுக்கு ஆதரவாக கதைங்கன்னு சொல்லி. இப்போ கேட்க யார் கதைக்கிறது கேட்க ரஜீவன் தேசிய மக்கள் சக்தி. நான் கதைக்க மாட்டேன், நீ போய்க்கோ. சரியா? என்ன எங்களுக்கு யார் குத்தினாலும் என்ன செய்யணும்? அரிசி ஆகணும். இந்த நாட்டில் அபிவிருத்தியோ இன்னும் நடக்கணும். நான் இன்றைக்கு இருப்பேன், நான் இந்த சாகமே இருக்க போகிறேன் இல்லையே, இவே அப்படிதான் பார்க்கணும். சாகம் செத்தாலும் கதையெல்லாம் கொண்டு இருக்க பார்க்கணும். என்ன அவர் ஆனால் ஸ்ரீகாந்தா பேசுவார். ஸ்ரீகாந்தாவுக்கு எத்தனை வயசு இருக்குது? எத்தனை வயசு? நீங்கள் அவர்கிட்ட வரலாறு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இந்த காலத்துலையுமே ஒரே பேச்சு தான், செய்தது ஒன்றும் இல்லை. இந்த கஞ்சாக்காரருக்கும் கசிப்புக்காரருக்கும் போய் பணக்காரர்லாம் மிச்சம், வேறு ஒன்றும் இல்லை. சுஹாஸ் அப்படி சரியா? அப்படிதான் என்ன இருக்கிறோம். பிறகு இங்கே வேறு தமிழ் தேசியம் கலைஞர் இருக்கிறோம். எங்களுக்கு தமிழ் தேசியம் இருக்குது, இருக்கா? இருக்குதானே? உங்களுக்கு இல்லையா? உங்களுக்கு தமிழ் தேசியம் என்ன ஐயா?
தமிழ் தேசியம் நாங்கள்
நாங்கள் எங்களோட தமிழ் உரிமை, எங்களுக்கு காணி இருக்குது, எங்களுக்கு கலை கலாச்சாரம் எல்லாத்தையும் பின்பற்ற உரிமை இருக்கணும். அது இல்லைன்னு நாங்கள் ஃபைட் பண்ணுவோம், அது நாங்கள் ஃபைட் பண்ணுவோம். அது சார்ல்ஸ் டார்வின் கொள்கையின்படி ஒரு ஒரு உயிரினம் வட்ட இனத்தோட போட்டி போட்டு வாழும், அது வாழாவிட்டால் அழிஞ்சு போயிடும். அப்போ நாங்கள் எங்கள் இனத்தை காக்கிறதுக்காக நாங்கள் போராடத்தான் வேணும். சரியா? அதில் மாற்று கருத்து கிடையாது. நாங்களும் தான், நாங்களும் ஃபைட் பண்ணுவோம். சரியா? எனவே இந்த அரசாங்கத்தில் அப்படி ஒரு
பயிர் பண்ணணும்னு நாங்களும் உங்களுக்கு ஒரு டைம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம்.
சொல்லி கொண்டிருக்கோம். அப்போ இந்த அரசாங்கம் வந்து ஒரு நாளும் மக்களுக்கு தீங்கிழைக்காது. வந்தா பிறகு இப்போ எங்களை கூட உலகம் வந்து இப்படி கதை அப்படி கதைன்னு சொல்கிறீங்க, சொல்கிறீங்க சும்மா பேப்பரில் அது பேப்பர்ல எல்லாம் போடுறாங்க. சரியா? அப்படி ஒரு நம்ப வேண்டாம். உங்களுக்கு இந்த ஒரு ஆயுதம் இருக்குது தானே, என்ன ஆயுதம்? ஒரு வாக்கு ஆயுதம். வாக்காளர் எங்களை கொள்கைகள் சரியா? அப்படி நாங்கள் போய் செயல்பட்டா எங்களை தூக்கி எறிங்க நீங்கள். அதில் மாட்டுக்கிறது கிடையாது தானே. இவ்வளோ நாங்கள் அஞ்சு வருஷம் நாலு வருஷம் பேச வேண்டாம், நாலு வருஷம் பேச வேலை கொடுங்க. அவைகள்ட்ட நல்ல வேலை செய்யட்டும். செய்தாப்ப அவைகள் ஏதாவது மோசமாக செயல்பட்டிருந்தால் நாங்கள் அடுத்த ஆளுக்கு என்ன செய்வோம்? சரியா? அதாவது வாய்ப்பு கட்டாயம் கொடுக்கணும் வேண்டாம். அரசாங்கம், நாங்கள் அரசாங்கம் என்ன அரசாங்கம் நாங்கள் முடியாது, எங்களுக்கு ஊடாக இருக்கிறது நல்ல வந்து நான் நம்புறேன். எனவே பழைய இந்த இனவாதங்கள் மக்களிடையே பிளவுகளை ஏற்படுத்துறது, எங்கே போனாலும் நான் சொந்தக்காரன் அவன் சொந்தக்காரன் சொல்லி எல்லாம் செய்ய அதெல்லாம் பிழையான விஷயங்கள். என்ன? எனவே நம்பிக்கையோடு இருங்க, பிரேசையை கைப்பற்றுங்க. சரியா? நாங்கள் ஊழல் இல்லாமல் ஆட்சி செய்வோம். ஒரு ரூபா கூட என்ன செய்யக்கூடாது, எங்களை மக்களோட பணம் அநியாயம் போக திருட திருட திருடங்களும் போகக்கூடாது. சரியா? அவங்க சோ ஒரு குறிப்பிட்ட மக்கள் சோ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு அவையில் பிள்ளைகள் வெளிநாட்டிலேயும் அங்கேயும் இங்கேயும் படிக்கணும், நல்லா உழைச்சி பெரிய பணக்காரர்கள் ஆகிக்கணும். சரியா? ஆனால் ஏழை மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. நாங்கள் ஏழை மக்களுக்காக தான் பாடுபடணும். இப்போ பார்த்தீங்கன்னா கிளிநொச்சியில் கிளிநொச்சியில் அந்த சந்தைக்குள்ளே கடை கட்டியிருக்கோம், எட்டு கடை. அந்த எட்டு கடையை வந்து அவை டெண்டர் போட்டது, அது ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லி போட்டது. அப்போ உண்மையாக இருபது லட்சம் ரூபா அது முடிஞ்சது காசு. இப்போ நாங்கள் ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா கொடுத்து வாங்குறதுக்கும் ஒருத்தன் இருக்கிறான், ஒரு கோடி கொடுத்து வாங்குறதுக்கு ஒருத்தன் இருக்கிறான்.
அது ஒரு பிரச்சனையாக தான் கிடக்குது.
அது யாரு? அது அவனுக்கு தேவையில்லையே, அதுக்கு சந்தைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, அது தேவையில்லை.
அவசியம்.
அவன் சாதாரண ஒரு ஒரு குடிமகன் வந்து தன்னை இயலுமான காசை கட்டி வியாபாரம் செய்யத்தான் அரசாங்கம் இருக்குது.
அரசாங்கம்.
சரி, ஊர் மக்கள் மத்தியில் பிளவுகள் ஏற்படுத்தி பிரதேசவாதங்களை ஏற்படுத்திலாம் சில பேர் அரசியல் இருக்கிறோம். அது துறை தெரியப்படணும். நாங்கள் நாங்கள் எங்களை திருப்பி எங்களை நாங்கள் நினைக்கிறோம், நாளைக்கு எங்களை திருப்பி அனுப்புவோம் வீட்டு, அது பிரச்சனை இல்லை. என்ன அப்போ நீங்கள் வழிபா பிரதேச பற்றி கடைசி பிரதேசம் நான் கேள்விப்பட்டேன், முதல் கேள்விப்பட்டபடி அது தேசிய மக்கள் தான் வரும் அது என்று சொல்லப்பட்டது. அவர்களும் அவர்களும் சொல்லப்பட்டது.
சொல்லுவோம்.
இல்ல மேலும் மேலும் அதை எல்லாரும் ஒத்துழைச்சு எங்களுக்கு என்ன செய்யணும்னு நாங்கள் எங்களோட மனசார நினைச்சு பார்த்துட்டு தான்.
ஜனாதிபதி ஜனாதிபதியை பாருங்க, ஜனாதிபதி உண்மையிலேயே அந்த அளவு தரமான மனுஷன். சரியா? வந்து பாருங்க, வந்து மேல நிலவே வந்து அன்றைய நிலவே உண்மையிலேயே இன்றைக்கு புதிய ஒரு ஆள், புதிய ஒரு ஆள். இப்போ பாருங்க, இப்போ உலகத்துல மாற்றம் ஒன்று தான் மாறாது ஐயா. உலகத்துல மாற்றம் ஒன்று தான் எப்படி சொல்லுங்க, மாற்றம் ஒன்று மாறாது. முந்தி இப்போ ஜேவிபியும் சரி என்பிபி பிறகு தான் வந்தது, இந்த பத்தொன்பதாம் வந்தது. அது முழு ஜேவிபி இருந்தது. ஜேவிபி இருந்த காலத்துலேயும் சரி முந்தி இந்தியாவுக்கு எதிராக தான் இருந்தது. இந்தியாவுக்கு எதிரான கொள்கையில அந்த அமைப்பு இருந்தது. ஏன்னா இப்போ டில்வின் சில்வா பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கேன், என்ன ஜேவிபின்னு காலம் மாறிட்டுது, இந்தியாவும் மாறிட்டு, பழசு இப்போ இல்லை, எங்களுக்கு இந்தியா நல்ல புரிந்துணர்வு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. பார்த்தீங்களா? இது நல்ல அரசியல் மாற்றம். இதுதான் உண்மையிலே இருக்கிற அரசியல் மாற்றம். வேண்டாம் பிராந்திய வல்லரசு நாங்கள் கையில் எடுக்காட்டி இந்த நாட்டை கொண்டு போயிடலாம். அது பழைய மாதிரி இல்லை. அப்பவே சொல்கிற மாதிரி பழைய காலத்தில் இயக்கத்துக்கு எதிராக செயல்பட்டது, அப்படி செயல்பட்டது, அதெல்லாம் அந்த காலம். யுத்தம் நடந்த காலத்தில் நானும் நீங்கள் எதிரி தானே. பக்கத்து வீட்டில் எல்லா பிரச்சனையும் சொன்னால் என்ன நடக்கும் பார்ப்போம். அந்த வீடும் இந்த வீடும் சண்டை தான், ரணகலமாக தான் இருக்கும் சண்டை நேரம். அது எல்லாம் போய் கடந்து போய் இப்போ இருக்கிற காலம் வந்து வேறு. என்ன இப்போ தேசிய மக்கள் சக்தியாக வந்து நாங்கள் ஆட்சியை பிடிச்சிக்கிறது காரணம் தேசிய மக்கள் பல அமைப்புகள் இருக்குது. ப புத்திஜீவிகள் அமைப்பு, அந்த அமைப்பு, இந்த அமைப்பு என்று நிறைய அமைப்புகள் இருக்குது. அந்த கூட்டு தான் தேசிய மக்கள் சக்தி. சரியா? இப்போ இந்த இந்த அரசாங்கத்தில் வந்து நான் இப்போ கூட வடக்கு கிழக்கில் எங்களுக்கு பெருசாக அந்த இது இருக்கிறது, இந்த ஆக்களை தேடி போக வேண்டிய தேவை இருக்கிறது எங்களுக்கு உள்ளாட்சி சபை தேர்தலில். என்ன எங்களுக்கு நாங்களாக முன் வந்து கேட்டுக்கொண்டாங்க, நான் நிற்க போகிறேன் நிற்க போகிறேன்னு கேட்டுக்கொண்டாங்க. இப்போ எங்களுக்கு பிரச்சனை வந்தது யார் யாரை போடுறேன்னு சொல்லி அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு இடத்தை நாங்கள் பிடிச்சிருக்கிறோம். ஆனால் என்ன இப்போ இங்கே பாருங்க, கிளிநொச்சி.